வணக்கம் நண்பர்களே. வேலூரில் யார் வெல்வார்கள்? திமுகவா அதிமுகவா? யாருக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கிறது? தமிழகத்தில் பாஜக எப்படி வளரும்? யாரை உடைக்கும்? இதற்கு அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி வழங்கும் பதில் என்ன? வணக்கம்.
வணக்கம்.
வேலூர்ல யாருக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கு? திமுகவுக்கா அதிமுகவுக்கா?
இடைத்தேர்தலில், பொது தேர்தலில் அதிமுக 30% ஓட்டு எடுத்தது, திமுக அணி 53% ஓட்டு எடுத்தது. அதுக்கு பிறகு நம்ம பார்த்தோம்னா இடைத்தேர்தலில் வந்து அதே ட்ரெண்டு இருக்கும்போது நடந்த இடைத்தேர்தலில் 38% வாக்குகள் வந்து அதிமுக அணி எடுத்திருந்து. இப்போ அந்த 38 தாண்டி எவ்வளோ எடுத்தாலே, அது வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு எடுத்தாலும் சரி தோல்வி அடைந்தாலும் சரி, 38 தாண்டினாலே எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து அது ஒரு வெற்றி தாங்கிற நிலைமையில தான் அவர் இருக்கிறாரு.
தாண்டு நினைக்கிறீங்களா?
இல்லை, அது அவங்க ஃபீல்டு ஒர்க் எப்படி பண்ணுறாங்க, எப்படி ஒற்றுமையாக செய்கிறாங்க, மக்கள் முடிவு என்னங்கிறத பொறுத்து தான் அது நம்ம சொல்ல முடியும். ஆனால் வெள்ளூர் வந்து ஒரு இடைத்தேர்தல் பொசிஷனை வச்சு நான் என்றைக்குமே வந்து தமிழ்நாட்டை நான் முடிவு பண்ணக்கூடியவனே கிடையாது. ஆர்கே நகரில் வந்து தினகரன் 35% ஓட்டு எடுத்துருவார், அதனால் நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்கன்னு முதலமைச்சர் தரப்புக்கிட்டையும் சத்திரியன் குருமூர்த்தி தரப்புக்கிட்டையும் நான் போய் சொல்லும்போது அவங்க தினகரனாவது ஓட்டு எடுப்பாங்களாங்கிற மாதிரி தான் அவங்க இது பண்ணாங்க. அது 50% ஓட்டு தினகரன் அங்கே எடுத்து பெரிய வெற்றியை பெற்றார். அதுக்கப்புறம் என்னாச்சு, ஆர்கே நகர் வந்து தமிழ்நாட்டை ரிஃப்ளெக்ட் பண்ணலையே, அன்னைக்கு வந்து திண்டுக்கல் வந்து தமிழ்நாட்டை ரிஃப்ளெக்ட் பண்ணலையே. ஸோ இடைத்தேர்தலுங்கிறது வேறு, பொது தேர்தலுங்கிறது வேறு. கும்மிடிப்பூண்டியும் காஞ்சிபுரமும் வந்து 2006 தமிழ்நாட்டை ரிஃப்ளெக்ட் பண்ணலையே. அதே மாதிரி வந்து பெண்ணகரத்தில் ஜெயலலிதா 3வது போய் டெபாசிட் இழந்தாங்க, அவங்க 2011 ஆட்சியை பிடிச்சாங்க. ஸோ இடைத்தேர்தலை வந்து நான் பெரிய மதிப்பு கொடுத்து பார்க்குற வழக்கம் எனக்கு பெருசாக கிடையாது. என்றாலும் இடைத்தேர்தலில் ஒன்றுமே இல்லைன்னு தூர தள்ளி துரதிக்கு போட்டுற முடியாது. இப்போ என்ன பார்க்க முடியும்னா 38% எடுத்ததுலேருந்து எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு ஏறுறாருன்னு பார்க்கலாம். ஏன்னா அவருக்கு வந்து இப்போ
ஏப்ரல்ல இருந்து அதே ட்ரெண்ட் தமிழ்நாட்டில் இருக்கா?
மக்களவை தேர்தலில் ராகுல் காந்தி, நான் அவர் ராகுல் காந்தின்னு சொல்ல மாட்டேன், அவர் வந்து ஜனுதாரி இந்து, உயர்ந்த பூணூல் அணிந்த இந்துன்னு சொன்னனால தத்ராயத்திய கோத்திர கவுல் பிராமணருங்கிறத திரும்ப திரும்ப தான் நான் சொல்லுவேன். சில ஜாதிய உணர்வில் வந்து முட்டாள்தனமான கொள்கைகளை பேசக்கூடிய செல்லவங்களுக்கு இப்படியாவது மண்டையில் உரைக்காதாங்கிறதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப நான் சொல்லிகிட்டு இருப்பேன். அவருக்கு வந்து அனைத்து தரப்பு மக்கள் மத்தியிலையும் வந்து அவர் பிரதமர் ஆகணுங்கிற ஒரு ஆர்வம் தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தது. அவங்க பாட்டிக்கு இருந்து, அவங்க அப்பாவுக்கு இருந்து, அவருக்கு இருந்தது. இப்போ அந்த ட்ரெண்ட் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் ராகுல் காந்தி வந்து தமிழ்நாட்டில் உள்ள காங்கிரஸ்காரர்களே ரொம்ப ராகுல் காந்தியை வெறுத்துட்டாங்க. ராகுல் காந்தியை பற்றி பேசினாலே என்ன தலைவர் இவர், ஒரு தோல்வியை தாங்கிக்க முடியாத ஒரு ஆளாட்டு இருக்கார், பெரிய சொதப்பலாக இருக்கிறாருங்கிற மாதிரிப்பட்ட ஒரு பேச்சு தான் ராகுல் காந்திக்கு வருது. இதை பயன்படுத்தி ராகுல் காந்தியை வச்சு என்ன லாபம் கிடைச்சோ அதையும் ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் தங்களுக்கு திமுகவுக்கு கன்சால்டேட் பண்ணிட்டாங்க.
அது எப்படி சொல்லுங்க? நீங்க கடந்த தேர்தலில் மக்களவை தேர்தல் நடந்த பொழுது ராகுல் காந்திக்கு ஆதரவான மனநிலை தமிழக மக்கள்கிட்ட இருந்தது, அது திமுக அணிக்கு உதவுச்சு. இப்போ காங்கிரஸ்காரங்களே கைவிடுறாங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இதை எப்படி திமுக தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள முடியும்?
அதாவது நம்ம அன்னைக்கே சொன்னோம், கிறிஸ்தவ முஸ்லீம்ஸ் மோடிக்கு எதிராக ராகுல் காந்தி இருக்க அன்னைக்கு போடுவாங்கிறத நம்ம சொன்னோம். அதே மாதிரி சிறிய எண்ணிக்கை ஜாதிகளும் ராகுல் காந்தியை ஏற்றுக்கிட்ட பார்த்தா 50% தாண்டி போயிடுவாருன்னு சொன்னோம். நம்ம சிறிய எண்ணிக்கை ஜாதியும் ராகுல் காந்தி லீடர்ஷிப்பை ஏற்றுக்கிட்டனால 50% தாண்டி போயிடுச்சு. போன பிறகு அதை வந்து அந்த வெற்றியில உள்ள தங்களோட பங்கை கிளைம் பண்ணக்கூடிய அளவுக்கு இல்லாத அளவுக்கு மேலே தோத்து போச்சு. இதே தான் இந்திரா காந்தி எம்ஜிஆர் விஷயத்திலே 77 நடந்தது. இந்திரா காந்தி களத்துக்குள்ள வந்திருந்தாருன்னா எம்ஜிஆர் அன்னைக்கு 30% எல்லாம் எடுத்திருக்க மாட்டாரு, திண்டாடி இருப்பாரு 4 முனை போட்டியில. இந்திரா காந்தி வீட்டில் படுத்துக்கிட்டாங்க தோத்ததும். அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணி அந்த ஓட்டை வந்து மூப்பனாரால ஒரு 17.5 + 1 ஒரு 20-20.5% ஓட்டு தான் அதுல இருந்து மூப்பனாரால எடுக்க முடியும். இந்திரா காந்தி வந்திருந்தாங்கன்னா அந்த நிலைமையே வேற. ஆக அந்த இந்திரா காந்தி கான்ட்ரிபியூஷனும் எம்ஜிஆருக்கு கணக்குல போயிட்டு, அதே மாதிரி இன்னைக்கு ராகுல் காந்திக்கு கான்ட்ரிபியூஷனும் டெல்லியில தோத்ததுனால ஸ்டாலினுக்கு கணக்குல போயிட்டு, அன்னைக்கு எம்ஜிஆருக்கு 77 கிடைச்ச ஒரு லாபம் இன்னைக்கு வந்து ஸ்டாலினுக்கு கிடைச்சிருக்குது. அதை வந்து இவர் உதயநிதி ஸ்டாலினும் கரெக்டா தங்களை ப்ரொஜெக்ட் பண்ணி அருமையா காங்கிரஸை மார்ஜினலைஸ் பண்ணி இந்த சரியா தங்களை அசெப்ட் பண்ணி ரெண்டு பேரும் பொலிட்டிக்ஸ் பண்றாங்க.
நீங்க 2-3 வார்த்தை பயன்படுத்தினீங்க. ஒன்று, ரொம்ப சரியா மார்ஜினலைஸ் பண்ணி ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் சரியா காங்கிரஸை மார்ஜினலைஸ் பண்ணி இப்போ ரெண்டு பேரும் காங்கிரஸ் ஓரம் தள்ளுறாங்களா?
ஓரம் தள்ளுறாங்கிறத விட உங்க அளவு உயரம் இவ்வளவுதான், நீங்க பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல உங்களுக்கு ஒரு மாசு வந்திருந்தாலும் கூட உள்ளாட்சி தேர்தலில் உங்க உயரம் இவ்வளவுதான், சட்டமன்றத்தில் உங்க உயரம் இவ்வளவுதான், நாளைக்கு இதை காட்டி வந்து 12%க்கெல்லாம் நீங்க சீட்டு கேட்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு தகுதி நாளைக்கு கிடையாது அப்படிங்கிற அளவு தான் பண்றாங்க. டெல்லியில ஆட்சிக்கு வந்திருந்தேன்னா எங்களால தான் ஜெயித்துன்னு காங்கிரஸ் வந்து இன்னைக்கு கொடி தூக்கி இருக்கோம்.
வேலூர்ல என்ன ஆகும்? அது நீங்க சொன்ன மாதிரி கடந்த முறை மக்களவை தேர்தலில் ராகுல் காந்தி ஃபேக்டர் இருந்துச்சு. இப்போ ராகுல் காந்தி ஃபேக்டர் இல்லை. அதை திமுக தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்குமா அல்லது அதிமுக தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்குமா?
ராகுல் காந்தி ஃபேக்டரை வந்து திமுக வந்து ஆன்டி மோடி ஃபேக்டராட்டு அதை முன்னெடுத்துட்டு போவாங்க. அதுதான் திமுக பண்ணுவாங்க. மோடி தமிழர் நலனுக்கு விரோதி, முஸ்லீம்களுக்கு விரோதி, இந்த மாதிரிப்பட்ட ஒரு மீண்டும் மோடி வந்ததுனால இஸ்லாமிய மக்கள் மத்தியில் மோடிக்கு மேல உள்ள வெறுப்பு, இதெல்லாம் திமுக பயன்படுத்துவாங்க. அதை வந்து ராகுல் காந்தி பிரதமர்னு சொல்லி ராகுல் காந்தி முன்னிறுத்தி பயன்படுத்த வேண்டிய சூழல் இந்த தேர்தலில் இல்லை. ஆன்டி மோடிங்கிற அந்த ஸ்டாண்டர்ட் தான் பண்ணுவாங்க.
ஆனால் ஆளுங்கட்சியாக இருக்கு பாஜக, பெரிய வெற்றி பெற்று ஆளுங்கட்சியாக போச்சு. அதிமுக தொடர்ந்து அதனுடைய இணக்கமாக இருக்கு. அதிமுக வேட்பாளர் ஏசி சண்முகன் இருக்காரு. ஆகவே மத்தியில் இருக்கின்ற ஆளும் கட்சிக்கு சாதகமாக இருக்கின்ற ஒரு கட்சிக்கு வாக்களிக்கலாம் அப்படின்னு வேலூர் தொகுதி மக்கள் நினைக்க வாய்ப்பு இருக்கா?
அதுல வந்து ஏசி சண்முகம் வந்து அந்த வகையில் தன்னை பவர்ஃபுல் கேண்டிடேட் ஆட்டும், மோடிக்கு ஆளாட்டும், வெற்றியை மோடிக்கிட்ட சமர்ப்பிப்பேன்னு சொல்லி அங்கே வந்து இந்த VELORE ELECTION லேயே BJP தமிழ்நாட்டில் காலுன்றதுக்கு ஒரு வழிவகை செய்வேன்னு ஏசி சண்முகம் ஓப்பன் ஆட்டே சொல்கிறாரு. நீங்கள் திமுக எம்பிக்களால் பிரயோஜனம் இல்லை, என்ன தேர்ந்தெடுத்தா தமிழ்நாட்டின் திட்டங்களை கொண்டு வரான்னு ப்ரோ மோடி பொலிட்டிக்ஸ் வந்து ஏசி சண்முகம் பண்ணுறாரு. காரணம் வந்து இல்லை, அது மக்கள் தான் முடிவு பண்ணணும்.
எடுபடுமா அது?
போல் மேனேஜ்மெண்ட்டு, பணப்பட்டுவாடா, அரசு அதிகாரம், மக்கள் உணர்வு, பல ஃபேக்டர்ஸ் இருக்கு. அது மக்கள் முடிவு பண்ணிட்டு. பட் ஏசி சண்முகம் வந்து மோடியை ப்ரொஜெக்ட் பண்றாரு. அவரோட கணக்கு என்னன்னா, முஸ்லீம் ஓட்டு வராது, வராத ஓட்டுக்கு போய் என்னத்துக்கு பெருசா பொலிட்டிக்ஸ் பண்ணணும்? மோடிக்கிட்டே முஸ்லீம்ஸ் வந்து கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்க, யூபியில் ஜெயித்தது முஸ்லீம்ஸ் ஆதரவுல தான் லைட்டா சொல்லிட்டு அதை விட்டுட்டா போதும்.
முஸ்லீம் ஓட்ஸ் வராத அதிமுகவுக்கு?
அவங்க வந்து அதிமுக வந்து அதில் வந்து முஸ்லீம் ஓட்டுகளால் தான் நாம் வந்து தோல்வி அடைஞ்சோம். அது நிரந்தர தோல்வியாக தமிழ்நாடு முழுதாக ஆயிடக்கூடாது. அதனால ஜெயலலிதா மதமாற்ற தடை சட்டத்தை வாபஸ் வாங்கின மாதிரி நம்ம மீண்டும் முஸ்லீம்ஸை நோக்கி போகணும்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு, CV Shanmugam நினைக்கிறாரு, செம்மலை நினைக்கிறாரு, அதிமுகவில் வந்து பலர் நினைக்கிறாங்க. பன்னீர்செல்வத்துக்கு அத்தகைய இவங்க அளவுக்கு பன்னீர்செல்வத்துக்கிட்ட அந்த உணர்வு இல்லை.
மாநில வேட்பாளராக முகமது ஜானை நியமிச்சாங்க, அவங்க வந்து தேர்ந்தெடுக்க வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது முஸ்லீம்கள் இன்னும் கூட ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குமா அதிமுக பக்கம்?
முஸ்லீம்கள் பாஜக கூட்டணியில் போனனால உள்ள அந்த எதிர்ப்பை டைலூட் பண்றதுக்கு, அதை அப்பீஸ் பண்றதுக்கு முகமது ஜான் அவங்க பண்ணியிருக்காங்க. இது வந்து வேலூருக்காக உள்ள முயற்சி அல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்துக்கான ஒரு முயற்சி தான்.
அது உதவுமா?
ஆனால் இதில் வந்து பாஜக கூட்டணியிலே வந்து பாஜகவும் இருக்குது, புதிய நீதி கட்சி இருக்கு. ஆனால் புதிய நீதி கட்சி பாஜக வந்து அந்த தேர்தல் அணுகக்கூடிய முறை வேற, அதிமுக அந்த தேர்தல் அணுகிறதுலையும் ஒரு சின்ன வேறுபாடு இருக்குது, முரண்பாடு இருக்குது.
முரண்பாடு இருக்குமா? அது உதவுமா தேர்தலில்?
இல்லை, அது அந்த முரண்பாடை களைஞ்சி வந்து இது ஒரு இடைத்தேர்தல் தானே, இப்போ போல் மேனேஜ்மெண்ட் தானே இங்கே முக்கியம், பணமும் அதிகாரத்தை பயன்படுத்தி போல் மேனேஜ்மெண்ட் தானே முக்கியங்கிற அளவுக்கு தான் அதை போவாங்க. வெளியே வந்து இயேசு சண்முகம் எதை சொல்கிறாருன்னா, அவர் மோடி கிட்ட ஒரு குட்வில் அவருக்கு எதிர்பார்க்கிறாரு. வெற்றி பெற்றுட்டோம்னா நாளைக்கு மோடி தன்னை அமைச்சராக்குவார்னு எதிர்பார்ப்பு இருக்குது. அப்படிப்பட்ட எதிர்பார்ப்பில் வந்து அடுத்த கட்டம் அவருக்கு அரசியல் வளர்ச்சி வந்து மோடியால் நடக்கும். இன்னும் 5 வருஷம் மோடி ஆட்சி இருக்கும். அவர் பல கல்வி நிறுவனங்கள் நடத்துகிறாரு, அதில் பல லைசன்ஸு, கோட்டா, அது இதெல்லாம் அவருக்கு பலதும் இருக்கும். பெரிய செல்வந்தர் தானே, அரசியல் ரீதியாக லைசன்ஸ் வாங்கி கல்வி நிறுவனங்கள் நடத்தி எக்கச்சக்க கல்வி நிறுவனம் நடத்திட்டு இருக்கும்போது கல்வி நிறுவனங்களுக்கு மத்திய அரசோட அனுமதி, மெடிக்கல் காலேஜ் போன்றவங்களா மத்திய அரசு அனுமதி போன்ற பலரும் இருக்கும்போது வந்து அவர் பாஜகவுக்கு ஆதரவு வளையத்தை கொடுத்து பாஜக ப்ரொஜெக்ட் பண்ணுறது வந்து இயல்பானதாக தான் நான் பார்க்கிறேன்.
மக்கள் இப்போ தேர்ந்தெடுக்கிற எம்பி ஒருவேளை ஏசிஎஸ் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா ஆளும் கட்சிக்கு ஆதரவு இருக்கிற ஓட்டு போட்டுடலாம், நீங்க சொன்ன மாதிரி பல்வேறு நலத்திட்டங்களை நேரடியாக கொண்டு வருவார் அப்படின்னு மக்கள் மனம் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இந்த பாயிண்டை வச்சு ஏசி சண்முகம் வாக்கு கேட்கிறாரே தவிர திமுக அணிக்கும் சாதகமான பல பாயிண்டுகள் இருக்கு. கதிரானந்த் மேல ஒரு சிம்பதிங்கிற ஒரு வளையம் இருக்குது. எல்லாரும் தான் பணம் கொடுக்காங்க, இவரை மட்டும் போட்டு ஹராஸ் பண்ணி மீண்டும் மீண்டும் குறி வச்சு அடிக்கிறாங்கங்கிற மாதிரிப்பட்ட ஒரு இது இருக்குது. அவரை சார்ந்தவர்கள் மத்தியில் அதை சிம்பதியாக மாற்ற முடியும். அடுத்தபடியாக திமுக அணி கோஹரண்டாக இருக்குது. ஸோ அவங்களுக்கு இடைத்தேர்தலுங்கிறது ஆளுங்கட்சியை எதிர்த்து திமுகவுக்கு பெரிய சிரமம்னாலும் கூட திமுக அணி இப்போ நீங்கள் பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடந்திருக்கும்னா என்ன நடந்திருக்கும்? வெள்ளூர் 37ஓட 1 38 வந்திருக்கும். திமுக அணி கதிரானந்த் தான் ஜெயித்திருப்பாப்புல. இன்னைக்கு வந்து ஒரு இடைத்தேர்தலுங்கிறனால அதோட டைமென்ஷன் வேற, டைனமிக்ஸ் வேற. அப்படிங்கிற லெவலில் வந்து திமுக வந்து தங்களுக்குள்ள சாதகங்கள் பல இருந்தாலும் கூட ஒரு மாஸ் எலெக்ஷன் உள்ள அந்த ஒரு வாய்ப்பு வந்து திமுகவுக்கு இன்னைக்கு இல்லை. கடுமையான ஃபைட்டை திமுக கொடுத்து தான் தீரணும்.
ஆனா அதிமுக அந்த கூட்டணி ஒருங்கிணைப்பு இருக்கா?
அதிமுகவில் வந்து கூட்டணி ஒருங்கிணைப்பில் வந்து ஐடியாலஜிக்கலே டிஃபரன்ஸாக இருக்குது. அதிமுக பொறுத்தளவில் மோடியை முன்னிறுத்தினதாகவும், மோடி தமிழர் நலனுக்கும் திராவிட இயக்கத்துக்கும் எதிரானவர், மாநில உரிமைக்கு எதிரானவர், சிறுபான்மையருக்கு எதிரானவருங்கனால அதில் நாம் சிக்கிக்கிட்டோம், மோடிக்கு டம்மிங்கிற மாதிரி நமக்கு இமேஜ் வந்துட்டு அதனால தான் நம்ம தோத்துட்டோம். அதனால அதுல இருந்து நாம மெல்ல மெல்ல அப்ரப்டாக விலகாமல், உடனடியாக விலகாமல் மெல்ல மெல்ல விலகணுங்கிற ஒரு வியூகம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. ஆனால் அங்கே உள்ள கேண்டிடேட் வந்து புதிய நீதி கட்சி கேண்டிடேட் வந்து ரெட்டைலையில் நின்னாலும் கூட தாமரையில் நிற்காம ரெட்டைலையில் நிற்க வச்சது எடப்பாடிக்கு சாதனைனாலும் கூட இன்னைக்கு வந்து 5 வருஷம் இவர் மோடிக்கு ஆட்சி உறுதிங்கிறதுனால ஏசி சண்முகம் ப்ரோ மோடி இதை வந்து ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. மோடி மைனஸ்ன்னு ஒட்டுமொத்த தமிழகமே சொல்லும்போது இல்லை எனக்கு வெள்ளூரில் மோடி பிளஸ் தாங்கிற அதை சொல்றாரு. ADMK க்குள்ள மோடி பிளஸ்ங்கிறத ஏற்றுக்கொள்வதற்கு கூடிய மனநிலைமையில ADMK இல்லை. அதே வேளையில மோடி எதிர்த்து பிரைம் மினிஸ்டர் பலமா இருக்கக்கூடிய மோடி இல்லை, இந்திரா காந்தி இல்லை, யாரையும் எம்ஜிஆர் எதிர்க்கல, கருணாநிதி எதிர்க்கல, எடப்பாடியும் எதிர்க்க மாட்டாரு. அவர் அதை எதிர்க்கக்குள்ள மனநிலை அவங்களுக்கு இல்லை.
இது இந்த ஒருங்கிணைப்பு இல்லாதது நீங்க சொன்னீங்க வேறுபாடு இருக்கு, அது வாக்காளர்கிட்ட ஒரு பிளவை ஏற்படுத்தும்ல?
இல்லை, அது வாக்காளர்கிட்ட நிச்சயமா வந்து அது ஒரு பிளவை ஏற்படுத்த தான் செய்யும். அதையும் தாண்டி போல் மேனேஜ்மெண்ட்ல தங்களுக்கு வர வேண்டிய வாக்குகளை பெற்றலான்னு அவங்க நினைப்பாங்க.
பாமக இன்னும் அணியில் இருக்கிறது ஏசி சண்முகத்துக்கு சாதகமா இருக்குமா?
பாமக விஷயம் இதில் ஒரு டெஸ்டிங் கிரவுண்டு. பாமகவுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து தர்மபுரியில் ஒரு 25% ஓட்டு, சிதம்பரத்தில் 20% ஓட்டுலாம் இருக்குது. அதே மாதிரி வெள்ளூரில் பாமகவுக்கு வந்து 6% தான் இருக்குது. வன்னியர் எவ்வளோ இருக்கிறாங்கன்னா நம்ம பார்க்கக்கூடாது. எல்லா வன்னியருமே பாமக வாக்காளர்கள் அல்ல, வன்னியரில் ஒரு பகுதி வந்து பாமக வாக்காளராக இருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த 6% வெள்ளூர் தொகுதிக்குள்ள பாமகவுக்கு வாக்கெடுக்கிறதுக்கு காரணமே அணைக்கட்டு தொகுதி தான். அப்போ அணைக்கட்டு செக்மெண்ட்டை நாளைக்கு நம்ம பார்க்கணும். அணைக்கட்டுல அவங்க துரைமுருகன் பையன் கதிரானந்துக்கு ஆதரவா வன்னியர்கள் இருக்கிறாங்களா, அல்லது வந்து டாக்டர் ராமதாஸுக்கு எடப்பாடி கொடுத்த அக்ரிமெண்ட் படி ராஜ்யசபா கொடுத்துட்டாரு, அந்த உணர்வுல பாமகவுக்கு வந்து ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இருந்து ஏசி சண்முகத்துக்கு அந்த ஓட்டை பாமக டிரான்ஸ்பர் பண்ணி கொடுத்துட்டாங்கிறத மற்ற சட்டமன்ற தொகுதி வாக்குகளோடு அணைக்கட்டு தொகுதி செக்மெண்ட்ல எப்படி இருந்துங்கிறத நம்ம பார்க்கணும். அணைக்கட்டு தொகுதியில் வந்து அதிமுக அணி வந்து கம்பேரிட்டிவ்லி பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணி அதிக வாக்கு எடுத்துட்டுன்னா பாமக கான்ட்ரிபியூட் பண்ணிச்சுன்னு அர்த்தம். அணைக்கட்டில் வந்து மெஜாரிட்டி வரலன்னா ராஜ்யசபா சீட்டு கொடுத்து அந்த அக்ரிமெண்ட்டை ஃபுல்ஃபில் பண்ணினாலும் கூட பாமக வன்னியர்களை வந்து துரைமுருகனோட நேரடி கான்டாக்டில் அவங்க கதிரானந்துக்கு போட்டுட்டாங்கிற மாதிரிப்பட்ட ஒரு முடிவை தான் நம்ம எடுக்க வேண்டியது இருக்கும். அந்த ரிசல்ட்டை பார்த்து தான் அணைக்கட்டு கம்பேரிட்டிவாக அணைக்கட்டு செக்மெண்ட்ல என்ன பொசிஷன் பார்த்து தான் பாமகவுக்கு ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி ராமதாஸுக்கும் அன்புமணி ராமதாஸுக்கும் இருக்கா இல்லையாங்கிறத நாம முடிவு பண்ண முடியும்.
கோவாவில், கர்நாடகாவில் இங்கெல்லாம் எதிர்கட்சியில் இருக்கின்ற எம்எல்ஏக்கள் எல்லாமே BJP பக்கம் போயிட்டு இருக்காங்க. கோவா பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் அப்படி கொண்டுட போயிட்டாங்க. கர்நாடகத்தில் ஆளும் கூட்டணியிலிருந்து பாஜகவுக்கு போகிறாங்க, ராஜினாமா பண்ணியிருக்காங்க, பாஜக போக வாய்ப்பு இருக்குது. இப்படி பார்க்கும்போது BJP பலம் பெறுது, அமித்ஷா பலமாக இருக்கிறார், திரு மோடி பலமாக இருக்கிறார் அப்படிங்கிற மனநிலையில் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க அப்படியா?
கோவாவில் ஸ்பிளிட் கிளாஸே பாதிக்காத அளவுக்கு காங்கிரஸ்காரங்களை தூக்கிட்டாங்க. இங்கே வந்து ஸ்பிளிட் கிளாஸ் பாதிக்கும், அடுத்தால ஆட்சி அமைக்கணும்னா அவங்கள ரிசைன் பண்ண வச்சு சபையோட ஸ்ட்ரென்த்தை குறைச்சி 210ன்னா 105 BJP இருக்கு, சுயேட்சையோட சேர்த்து ஆட்சி அமைக்க கவர்னர் அனுமதி கொடுப்பாரு எதியூரப்பாங்கிற அடிப்படையில் ரிசைன் பண்ண வைக்கிறாங்க. அங்கே உள்ள ஸ்ட்ராட்டஜி வந்து அவங்க தேர்தலை சந்திக்க BJP விரும்பலை. தேர்தலை சந்திச்சா நம்ம அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கும் சொல்கிறேன். அன்னைக்கு வந்து என்ன எல்லாருமே வந்து தப்பு தப்பாக பேசுனீங்க. அன்னைக்கு 3 ஸ்டேட்ல தோக்கும் போது மோடி லீடர்ஷிப் வேறங்க, மோடி லீடர்ஷிப் முன்னாடி ராகுல் காந்தியால் நிற்க முடியாதுங்க, பிராமணர்களே மோடிக்கு தாங்க போடுவாங்க, ராகுல் காந்தி சும்மா ஜனுதாரி இந்து பூணூல் அணிஞ்ச இந்து இதெல்லாம் பேசிட்டு தான் இருக்குங்க, அது வேஸ்ட் ஆயிருவாருங்க, தப்பான வியூகம் பண்றாரு, மோடி லீடர்ஷிப்புக்கு இந்திய மக்கள் போடுவாங்கிறத வந்து 3 ஸ்டேட் தோத்தும் போதே மோடி லீடர்ஷிப் வேறங்கிறத நான் பதிவு பண்ணேன். இப்பவும் அதை தான் சொல்றேன். கர்நாடகாவில் மோடி லீடர்ஷிப் கிடைச்ச ஓட்டு எதிரப்பா லீடர்ஷிப் கிடைக்காது. அப்போ வந்து நீங்க தேர்தல் களத்தை BJP சந்திச்சா காங்கிரசும் மதசார்பற்ற ஜனதாதளமும் கூட்டணியா இருந்தா BJP கர்நாடகாவில் தோக்குக்குள்ள வாய்ப்பு வந்துடும். நல்ல ஓட்டு எடுக்கும் என்றாலும் கூட மோடி லீடர்ஷிப் கிடைச்ச ஓட்டு கிடைக்காது. நம்ம மாத்தி எல்லாம் பேசல. அன்னைக்கு 3 ஸ்டேட் ஜெயிக்கும் போதே மோடி லீடர்ஷிப், மோடி ஒப்பாரும் மிக்காரும் உயர்ந்திருக்காப்புல, ஆர்எஸ்க்கு கைக்கூலி புண்ணாக்கு கைக்கூலி எல்லாம் சொல்றதெல்லாம் பொய்ன்னு நம்ம அன்னைக்கும் சொன்னோம். இன்னைக்கும் மோடி லீடர்ஷிப் வேற, சாதாரண BJPங்கிறது வேற. கட்சியை மீறி பெரிய தலைவரா மோடி வளர்ந்து நிற்கிறாரு. அப்போ அந்த எதிர்பார்ப்பு வந்து நம்ம கர்நாடகாவில் இன்னொரு எதிர்பார்க்க எதிர்பார்க்க முடியாது. அதனாலதான் BJPயை வந்து மக்களை சந்திக்காம குறுக்கு வழியில வந்து இந்த இவங்களை வந்து 15 பேர் ரிசைன் பண்ண வச்சு எதியூரப்பா சீஃப் மினிஸ்டர் ஆக்கி 4 வருஷத்துக்கு மீதி 4 வருஷத்துக்கு அதை கண்டினியூ பண்ணதுக்குள்ள வேலையை BJP பாக்குது.
ஆனால் இது BJP சார்பான, BJP தொடர்பான ஒரு இமேஜ், அவங்களை பற்றின ஒரு அபிப்பிராயம் மக்கள்கிட்ட குறைச்சிரும்ல.
அதை பற்றி அவங்க கவலைப்படலை. நீங்க வந்து இந்திரா காந்தி மேல வாஜ்பாய் சாப்பிட்டா இருந்தாரு, மொராஜி சாப்பிட்டா இருந்தாரு, அமித்ஷா இருக்க மாட்டாருங்க அந்த குடும்பத்துக்கு மேல பாதிப்படைஞ்சவருங்க. நீங்க வந்து வேற அடிப்படையில எல்லாம் அங்க அமித்ஷாட்டெல்லாம் வராது. அடினா அடிதான், வெட்டுனா வெட்டுதான், குத்துனா குத்துதான். நீ என்ன என்ன பண்ணினியோ ஆட்சியில இருக்கும்போது அதை நான் திரும்ப பண்ணுவேங்கிற ஆளுல தான் அமித்ஷா போறாரு. அமித்ஷா மட்டும் காங்கிரஸ் ஓல இருந்தவர். சின்ன வயசுல இந்த பட்டேலுக்கு மகா மணிப்பன் பட்டேல் கூட இருந்து ஜனதாவில் மெர்ஜ் ஆகி அதுக்கப்புறம் ஆர்எஸ்எஸ்ல ட்ரெயின் ஆகி அப்போ ஆர்எஸ்எஸ் டைப் பொலிட்டிக்ஸும் தெரியும், மெயின் ஸ்ட்ரீம் பொலிட்டிக்ஸ்ல வந்து சாதாரண அரசியல்ல எப்படி பண்ணணுங்கிறதும் தெரியும். அதனால அமித்ஷா வந்து சிதம்பரத்துல இருந்து யார் என்ன தப்பு பண்ணாங்களோ அவ்வளவுத்தையும் லாக் பண்றக்கூடிய வேலையை தான் பண்ணுவாரு. எல்லா இந்திரா காந்தி என்ன பண்ணாங்களோ அவ்வளவு வேலையும் அமித்ஷா பண்ணதான் செய்வாரு. அதுல அவங்க வந்து தயங்கவே மாட்டாங்க. வாஜ்பாய் டைப் அரசியல் அமித்ஷா பண்ண மாட்டார்.
தமிழ்நாட்டில் என்னென்ன பண்ணுவாங்க BJP வளர்றதுக்கு?
தமிழ்நாட்டில் BJP 8வது இடத்துல இருக்கனால வந்து அது ரொம்ப சிரமமான திசையில தான் BJP இருக்குது. ஏன்னா நீங்க வந்து இந்துத்துவால போனீங்கன்னா இந்த அவங்க விநாயகர்னா முருகன் நாம் தமிழரும் ஒரு டைப்பான இந்துத்துவாவை எடுக்கிறாங்க. முன்னேறிய பிராமண வகுப்பினர் வாக்களிப்பாங்கன்னா அவங்க கமலஹாசன் முன்னாடி ஸ்ரீபெரும்புதூர்லையும் தென்சென்னையிலையும் போயிட்டாங்க. அப்போ நீங்க வந்து பழைய தாழ்லிங்க நாடார் உருவாக்குன கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டை தவிர BJP க்கு இங்க ஒன்றும் பெருசா எந்த இடத்துல ஒன்றும் எனக்கு ஒன்றும் பெருசா தமிழ்நாட்டில் வந்து மக்கள் மத்தியில் BJP வளர்றதுக்கு எந்த ரிசோர்சஸ் எங்கேயும் இருக்கிற மாதிரி தெரியலீங்களே.
ஆனால் காங்கிரஸ் எம்எல்ஏக்களை தன் பக்கம் இழுத்து அதிமுக அமைச்சரவையிலேயே அவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்து BJP யாக மாற்றிவிடலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் BJP க்கு இருக்கிறதா செய்திகள் கசியுது.
இல்லை, இது மந்திரி சபை ஆஃபர்னா காங்கிரஸ்காரங்க ஒரு சிலர் வந்து சம்மதிக்க மாட்டேன்னு சொல்ல முடியாது. அதுக்கு வந்து 2/3 காங்கிரஸ் எம்எல்ஏ வேணுமே ஸ்பிளிட் கிளாஸ் காட்டுறதுக்கு. அப்போ இன்னைக்கு 7 பேர் இருக்காங்க, 7 பேரில் வந்து 5 பேர் தேவைப்படுமே. அப்போ அது வந்து கொஞ்சம் அது சிரமமான ஒரு விஷயம்னு தான் நான் அதை பார்க்குறேன்.
அந்த மாதிரி BJP முயலக்கூட வாய்ப்பு இருக்கு.
இல்லை, BJP தூண்டில் எல்லா வகையிலையும் தூண்டில் போடுவாங்க. இந்திரா காந்தி பாணி அரசியலை அமித்ஷாவும் பண்ணுவார். அது கொஞ்சம் சளைத்தவரில்லை. நீங்கள் என்ன பண்ணீங்களோ அதை இன்னைக்கு நாங்கள் பண்ணி காட்டுறோம். அந்த நேர்மை அது இதெல்லாம் வந்து BJP அமித்ஷா பார்க்க மாட்டார். இந்த மாதிரி நான் யதார்த்தமாக சொல்கிறேன். அது தப்பா சரியானா தப்பு தான். இந்திரா காந்தி பண்ண அதே தப்பை அமித்ஷாவும் பண்ணுவார். அது நீங்கள் அவர் வந்து மொரார்ஜி மாதிரியும் வாஜ்பாய் மாதிரியும் விட்டுட்டு போகக்கூடிய வகை இல்லை.
தமிழ்நாட்டில் இப்போ காங்கிரஸ் உடைப்பாங்களா BJP? வாய்ப்பு இருக்கா?
இல்லை, தமிழ்நாட்டில் வந்து BJP க்கு வந்து 8வது இடத்துல இருக்கனால வந்து மற்ற இடங்கள்லாம் சாதிச்சு அடித்து தூக்கி மேலே ஏறிட்டு போகிற மாதிரி தமிழ்நாட்டில் போவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா 8வது இடம்னா கமலஹாசனும் கீழே இருக்காங்க, சீமானுக்கும் கீழே இருக்காங்க, தினகரனுக்கு கீழே இருக்காங்க, காங்கிரஸுக்கு கீழே இருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு வந்து இடம் 8ங்கும் போது வந்து இப்போ கேரளாவில் 3வது இடத்துல இருக்கிறாங்க. அங்கே கூட கொஞ்சம் இப்போ அப்துல்லா குட்டின்னு ஒரு முஸ்லீம் லீடரை கையில் எடுத்துட்டாங்க. அவரை வச்சு இந்த முஸ்லீம்களை இது பண்ணி கொண்டு வராங்க. டாம் வடக்கன், இது ஜோசப் கண்ணநாதன், சிரியன் கிறிஸ்டின்ஸ் நிறைய பேர் தன்னம்பிக்கை, அரசியல் தன்னம்பிக்கை உள்ள கிறிஸ்டின்ஸ் நிறைய பேரை அவங்க ஆதரிக்க எடுக்கிறாங்க. அப்போ அங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு வளர்ச்சிக்கான ஒரு பாதை இருக்குது. இங்கே வந்து 8வது இடத்துல இருக்குங்கிறனால வந்து எல்லா இடமும் வந்து இவங்களுக்கு லாக் ஆகி நிற்கிறாங்க.
சரி, அப்படி என்றால் இந்த செய்திகள், இது போன்ற செய்திகள் கசிவதற்கு என்ன காரணம்? வெறும் யூகம், வெறும் பரபரப்பு இதுக்காக மட்டும் இருக்காதுல்ல?
இல்லை, BJP வந்து அதிமுக ராஜ்யசபாவை கூட உடைப்பாங்க, அங்கே தெலுங்கு தேசத்துக்கு ராஜ்யசபா உடைச்ச மாதிரின்னு கூட எல்லாம் பத்திரிகையில் செய்தி வந்துட்டு இருக்குது. ஆனால் ஒவ்வொரு பெர்முடேஷன் காம்பினேஷன் போட்டு பார்த்தாலும் கூட தமிழ்நாட்டில் வந்து அவங்க BJP யோட பேசிக் ஸ்ட்ரக்சர் ரொம்ப கீழே இருக்குங்கிறனால அதை நம்பி நாளைக்கு ஜெயிக்க முடியும்லாம் யாரும் வர்றதுக்கு வந்து பலரும் பல விதமாக யோசிப்பாங்க. பட் இம்மிடியட் பவர் கிடைக்கும்னா ஒரு சிலர் போறதுக்கான வாய்ப்புகள் வராதுன்னு சொல்ல முடியாது.
சில முக்கியமான லீடர்ஸ், முக்கியமான எம்எல்ஏஸ் அவங்களுக்கு அடிப்படையிலே கட்சி மீறி அவங்களுக்கு அந்த செல்வாக்கு இருக்கு. அவர்களை BJP பக்கம் கொண்டு வந்தால் நாளைக்கு அதிமுக அமைச்சர் இடம் கொடுத்தால் அவர்கள் நாளை BJP எம்எல்ஏ கூட ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு நீண்ட கால திட்டத்தில் BJP செய்ய வாய்ப்பு இருக்கா?
நீங்க சொல்றது so many ifs and buts இருக்கு. இப்படி நடந்து அப்படி நடந்து அப்படி நடந்துங்கிறத இதுல வந்து கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப ஒரு ஃபார் பட்சடாக தான் நீங்க சொல்றதை நான் பார்க்குறேன். BJP யை பொறுத்தவரை இன்னும் தமிழ்நாட்டுக்கான தன்னுடைய ஸ்ட்ராட்டஜியை வந்து இன்னும் வகுக்கலைன்னு தான் எனக்கு தோணுது. கர்நாடகா, கோவாவெல்லாம் முடிச்சுட்டு தான் தமிழ்நாட்டு பக்கம் வருவாங்கன்னு தான் தெரியுது. பல இடங்களில் சாதிச்சவங்க. இது ரொம்ப மோசமான ஒரு டெரைன் தமிழ்நாடு. அவங்களுக்கு வந்து ரொம்ப சாதகமான ஒரு சூழ்நிலை இங்கே இல்லை. எப்படி இதை அவங்க சாதகப்படுத்த போறாங்கங்கிறது வந்து என்னால் வந்து இப்போ அவங்களுக்கு சாதகமான பாயிண்ட் எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு என் கண்ணுக்கு எதிராக புலப்படலைங்க.
தமிழகத்தில் BJP வளர்றதுக்கு என்ன தான் செய்யும்?
இல்லை, அவங்க வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை எனக்கு இப்படி ஒரு சந்தேகம் கூட வருது. இந்தி, அப்பர் காஸ்ட்டு, பசுவை தெய்வம் வணங்கக்கூடிய ஆட்கள், இதிலெல்லாம் வந்து தமிழ்நாடு எதிராக இருக்கிறத பயன்படுத்தி மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் போன்ற யூபி, பீகார் போன்ற இடத்துல காங்கிரஸை காலி பண்றதுக்கு, பாத்தீங்களா காங்கிரஸ் இந்திக்கு எதிரி, பாத்தீங்களா காங்கிரஸ் வந்து பசுமாட்டை கொன்னு திங்கிறவங்களுக்கெல்லாம் சப்போர்ட்டு, பாத்தீங்களா காங்கிரஸ் வந்து பிராமணர், ராஜ்புட் போன்ற உயர் ஜாதிகளுக்கு நம்ம கொஞ்சம் இடம் ஒதுக்கி கொடுக்கறதுக்கெல்லாம் எதிராக இருக்கிறாங்க, அதனால நீங்க காங்கிரஸ் இந்த ஊர்ல தள்ளுங்க, அவங்க வந்து தமிழ்நாட்டில் உள்ள ஓட்டு தான் காங்கிரஸுக்கு மெயின் இருக்குன்னு பண்ணாங்கன்னு இங்க வந்து தங்களுக்கு வந்து இழக்கிறதுக்கு எதுவும் இல்லாத இடத்துல பாதிப்பு வந்தாலும் பரவாயில்லன்னு இதுல வந்து ஒரு சீட்டு கூட இல்லை இங்க தமிழ்நாட்டில். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து இழப்பு வந்தாலும் பரவாயில்லன்னு இதை பயன்படுத்தி காங்கிரஸ் மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களில் பசுவை தெய்வமாக வணங்கக்கூடிய மக்கள் மத்தியிலையும், முன்னேறிய வைப்பு மக்கள் மத்தியிலையும், இந்திய ஆதரிக்கக்கூடிய மக்கள் மத்தியிலையும் காங்கிரஸ் அங்க செல்வாக்கு இழக்க வைக்கிறதுக்கு ஒரு திட்டம் போட்டு பாஜக செய்தோங்கிற ஒரு ஒரு நூலிழை சந்தேகம் எனக்கு பாஜக மேல இருக்குது.
தமிழ்நாட்டில் இப்போ வரப்போகிற தேர்தலெல்லாம் பார்க்கும் பொழுது உள்ளாட்சி தேர்தல் அக்டோபருக்கு முதல்ல இல்லை, அதுக்கப்புறம் தான் அறிவிப்பை வெளியிட முடியும் அப்படின்னு மாநில அரசு சொல்லுது. இப்போ வரக்கூடிய தேர்தல் வேலூர் தான். இன்னும் 2 சட்டப்பேரவை இடைத்தேர்தல் மிச்சமாக இருக்குது. இந்த மாதிரி சமயங்களில் சீமான், கமல்ஹாசன் போன்றவர்கள் ஒரு தளத்தை காமிக்க முடியும் அப்படின்னு நினைப்பாங்களா?
நிச்சயமா வந்து சீமான், கமலஹாசன் ரெண்டு பேருமே லீடர்ஷிப்பில் ஏறுறாங்க. அதில் வந்து சீமானுக்கு கருத்தியல் இருக்குது, தமிழ் தேசியம்ங்கிற ஒரு கருத்தியல் சீமானுக்கு இருக்குது. அந்த கருத்தியல் 1% போன ஓட்டு 0.5%க்கு போகணும்னு தான் நானே எதிர்பார்த்த இடத்துல 4%க்கு அந்த ஓட்டு ஜம்பாயி வந்திருக்கிறது வந்து ஒரு ஆச்சரியமான இதுதான். BJP வந்து தமிழ்நாடை ஒரு லேபார்டரியாக பயன்படுத்தி மற்ற இடங்களில் வளர்றதுக்கு காங்கிரஸை வீழ்த்ததுக்குள்ள ஒரு ஸ்ட்ராட்டஜியை BJP எடுக்கிறது வந்து சீமானுக்கு லாபமாக வரும். ஏன்னா அந்த இஷ்யூ இருக்கு, தமிழர்கள் பாதிக்கப்படுறாங்கிற அந்த இஷ்யூ வந்து சீமானுக்கு லாபமாக இருக்கும். கமலஹாசன் வந்து ஒரு பாப்புலர் ஹீரோங்கிறதுனால இன்னும் கீழே இறங்கி உழைச்சா அவருக்கு வந்து ஒரு லாபத்தை கொடுக்கும். மற்றபடி கமலஹாசன்கிட்ட கருத்தியல் இல்லை, அவர்கிட்ட குழப்பம் தான் இருக்குது.
அமமுக பலவீனம் அடைஞ்ச ஒரு சோர்வடைஞ்ச தோட்டத்தை தானே காமிக்குது.
இல்லை, அமமுக வந்து பலகீனம் அடைஞ்சாலும் தினகரன் லீடர்ஷிப் வந்து அவர் தெளிவானுன்னா இன்னைக்குள்ள அரசியல் சூழ்நிலை ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ்ங்கிற மாதிரி சூழ்நிலை வந்துட்டு உங்களுக்கு காமராஜ் வர்சஸ் அதர்ஸ்னு தான் 52, 57, 62 எல்லாம் இருந்து அதுக்கு மேலே anti Kamaraj, pro Kamaraj, anti காமராஜ்னு வந்தது. இப்போ இன்னைக்கு ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ்ங்கிற அளவுக்கு ஸ்டாலின் வந்து ஒரு ஸ்டாலினுக்கு இணையாட்டு யாரும் இல்லைங்கிற ஒரு சூழ்நிலை வந்துட்டு. நான் வந்து அதிமுகவில் ஒற்றை தலைமைன்னா எடப்பாடிக்கு அந்த அந்தஸ்தை கொடுத்துடலாம். இரட்டை தலைமைன்னு சொல்லும்போது ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ்ங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது வந்து எடப்பாடி, பன்னீர்செல்வம், தினகரன், கமலஹாசன், சீமான், எவ்ரிபடி எல்லாத்துக்குமே அங்கே இடத்துல பேஸ் இருக்குது. அதனால வந்து தினகரனை வந்து நம்ம ஜஸ்ட் லைக் that அவருடைய 5.5% ஓட்டுல இருந்து அவர் இழந்துட்டு போயிடுவாரு அப்படின்லாம் சொல்ல முடியாது. அவர் மேல பற்றுதலோட விழுந்த ஓட்டு தான். அவர் உள்ளாட்சி தேர்தலெல்லாம் கொஞ்சம் சந்திப்பார். அவருக்கு பலமான கான்சன்ட்ரேட்டா ஓட்டு இருக்கிற இடத்துல அவர் சக்தியை நிரூபிக்கத்தான் செய்வார். Is a player.
பதில் கருத்து சொன்னமைக்காக ரவீந்திரன் துரைசாமி மிக்க நன்றி. மீண்டும் ஒரு பதில் பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த எம் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க.